Hi friends, welcome to Kousi recipes. இன்றைக்கி வந்து ஆடி அமாவாசைங்கிறனால நான் வந்து உளுந்த வடை போட்டிருக்கிறேன். இங்கே பாருங்கள், உளுந்து இருக்குல்ல, நல்லா ஒரு நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உளுந்து போட்டுக்கலாம். இப்போ உளுந்தை வந்து நல்லா ஒரு 1.5 ஹவர்ஸ் ஊற வச்சுருக்கேன். இன்னும் கூட ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். கொஞ்சம் ஊறினதுக்கப்புறம் அந்த தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு நாம் அரைக்கணும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நாம் இந்த உளுந்தை வந்து நல்லா தண்ணி வடிகட்டி வச்சுருக்கேன். இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போது இந்த வடைக்கு கொஞ்சமாக இஞ்சி போட்டுக்கணும். இங்கே பாருங்கள், சும்மா ஒரு 2 துண்டு இஞ்சி போட்டுக்கலாம் பொடியாக நறுக்கி. இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு போடணும். கல் உப்பு தான் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம தண்ணி ரொம்ப ஊற்றக்கூடாது, தெளித்து தெளித்து அரைக்கணும். இப்போ பாருங்கள், சும்மா கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றணும். லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து அரைக்கணும். இந்த மாதிரி பதம் இருக்கணும். இன்னும் கூட கொஞ்சம் அரைச்சா நல்லாயிருக்கும். இன்னும் கூட ஒரு 2 நிமிஷம் நான் அரைச்சிட்டு நம்ம வடை சுட்டுடலாம். இப்போது நான் வந்து பெரிய வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இது பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சமாக போட்டுக்கிட்டால் போதும். இப்போது நான் மாவு அரைச்சி வச்சுருக்கேன்ல, இந்த மாவை எடுத்து, இந்த உளுந்து மாவை எடுத்து இதில் போட்டுடலாம். பாருங்கள், எவ்வளோ கெட்டியாக இருக்குது, உழுவவே மாட்டேங்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாக அரைச்சிருக்கேன். இப்போ எடுத்து இதில் போட்டுட்டு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு போடலாம். இப்போது நான் கொஞ்சமாக பச்சரிசி மாவு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்போ தான் கொஞ்சம் நமக்கு மொறுமொறுப்பாக வரும். அதனால தான் இதை நல்லா கலந்துக்கணும், அடித்து விட்டு கலக்கணும். இப்போ ஒரு கடாயில் நான் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இந்த மாவு இருக்குல்ல, இந்த மாவை கொஞ்சம் நாம் இந்த கிண்ணத்தில் தண்ணி ஊற்றி வச்சுக்கணும். இப்போ ஒரு இலையில் சின்ன சின்ன வடையாக எடுத்து போட்டு நாம் அந்த எண்ணெயில் போட்டுடலாம். இப்போ நான் வந்து ஒரு 4 வடை போட்டிருக்கேன். நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் மிக்சியில் தான் அரைச்சேன். எல்லோரும் சொல்லுவாங்க கிரைண்டரில் அரைச்சா தான் சாஃப்டாக வரும்பாங்க. அப்படியெல்லாம் இல்லை, நம்ம நல்லா ஊற வச்சுட்டு அரைச்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும், சாஃப்டாகவே வரும். இது பாருங்க, நல்லா உப்பிட்டு இருக்குது. எப்படி உப்பிட்டு வருது பாருங்கள். கிரைண்டர் இருந்தால் கிரைண்டர்லேயும் போடலாம். கொஞ்சமாக போடுறதுனால மிக்சியில் இப்போ கம்மியாக இருக்கிறவங்க வந்து கொஞ்சமாக நம்ம மிக்சியில் போடணும்னு நினச்சா மிக்சியில் போட்டுக்கலாம். அதிகமாக இருக்கிறவங்க வந்து நிறைய பேர் இருப்பாங்க, ஒரு வீட்டில் ஒரு 10-20 பேர் இருந்தாங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்குன்னா நம்ம கிரைண்டரில் போட்டுக்கலாம். இது சும்மா அமாவாசைக்கு கொஞ்சமாக போடலாமேன்ட்டு நான் வந்து மிக்சியிலே போட்டேன். ரொம்ப எப்படி வருது பாருங்கள், நல்லா உப்பிக்கிட்டு இருக்குது. சாஃப்டாக இருக்கும் இந்த வடை.
இப்போ நான் 2 ஈடு எடுத்துட்டேன். இப்போ ஃபைனலாக 3வது ஈடும் போட்டிருக்கேன். ஒரு ரொம்ப கூட போடலை, ஒரு 100 பருப்பு தான் போட்டேன். அதுக்கே பாருங்கள் இவ்வளோ வடை வந்திருக்குது நமக்கு. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம வீட்டிலேயே வந்து சாஃப்டான வடை நல்ல எண்ணெயை ஊற்றி நம்ம வந்து செஞ்சு சாப்பிடலாம். கடைங்கள்லாம் நமக்கு வந்து அந்த அளவுக்கு சுத்தமாக இருக்காது. இது வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம எண்ணெய் ஊற்றி நம்ம வீட்டிலையே செஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். இந்த உளுந்த வடை வந்து நிறையா பேருக்கு உளுந்த வடை வரலேம்பாங்க. இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் செஞ்சிங்கன்னா நல்லா வரும். நல்லா ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஊற வச்சு தான் நான் பண்ணியிருக்கேன் பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, சாஃப்டாக இருக்கும் இது. நான் வடை செஞ்சு முடித்ததுக்கப்புறம் உங்களுக்கு அதை எப்படிங்கிறத நான் உங்களுக்கு புட்டு காமிக்கிறேன் நான் வடையை.
இப்போ பாருங்கள், நமக்கு மொறு மொறுன்னு சாஃப்டான வடை வந்து ரெடி ஆகிடுச்சு. கரகரன்னு இருக்கும் பச்சரிசி போட்டதுனால. கொஞ்சமாக எப்போதுமே நீங்கள் வடைக்கு ஒரு ஸ்பூன் ரொம்ப போடக்கூடாது, ரொம்ப கெட்டியாகிடும். கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போடணும். போட்டிங்கன்னா நல்லா கரகரன்னு இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி அமுத்துனா சாஃப்டாக இருக்குது பாருங்கள் வடை. நமக்கு வந்து டீ கடையில் கிடைக்கிற மாதிரியே சாஃப்டாக இருக்கும். ஆனால் அங்கே வந்து ஆயில் அதிகமாக இருக்கும். இதில் ஒரு சொட்டு ஆயில் கூட இல்லை பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், நான் வடையை வந்து எப்படி இருக்குது பாருங்கள். உள்ளார நல்லா வெந்திருக்கணும். கடையிலலாம் நமக்கு வந்து உள்ளார வேகவே வேகாது, மாவாக இருக்கும். நல்லா நம்ம சிம்மில் வச்சு வேக வைக்கணும். ஃபஸ்ட்டு போடுறப்ப ஹையில் வச்சிடணும். எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது வடை, கரகரன்னு இருக்குது, சாப்பிடவே சூப்பராக இருக்கும் இது. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி வச்சுக்கலாம், சாம்பார் ஊற்றி கூட தொட்டுட்டு சாம்பார் வச்சுட்டு சாப்பிட்லாம். எப்படி வேணாலும் சாப்பிட்லாம். எல்லாம் வெறுமனையாக சாப்பிட்டா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வடை வந்து நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி உளுந்த வடை வந்து நீங்கள் வீட்டிலையே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.